நம்பிக்கை நதி மூலம். நம்பிக்கை நதி மூலம். எனக்கு உந்தன் இதயம் தன்னில் இடம் ஒதுக்கியே வைத்த எழிலின் எல்லையான நல்லை வாழும் நாதனே, எனக்குன் பாதக் குளிர் நிழல்தான் நித்தம் வேணுமே, எந்தன் எழுபிறப்பும் நல்லையூரில் தோன்ற வேண்டுமே. எனக்கு உந்தன் இதயம் தன்னில் இடம் ஒதுக்கியே வைத்த எழிலின் நல்ல எல்லையான நல்லை வாழும் நாதனே, எனக்குன் பாதக் குளிர் நிழல்தான் நித்தம் வேணுமே, எந்தன் எழுபிறப்பும் நல்லையூரில் தோன்ற வேண்டுமே. அலைகள் பொங்கும் காட்டு வெள்ளமாக மீறினேன், நேற்று அணைகளிட்டாய் அமைதியோடும் ஆறு ஆகினேன். அலைகள் பொங்கும் காட்டு வெள்ளமாக மீறினேன், நேற்று அணைகளிட்டாய் அமைதியோடும் ஆறு ஆகினேன். முளைக்க விட்டாய் ஒளித்திசையில் முடிகள் சூடினேன், முளைக்க விட்டாய் ஒளித்திசையில் முடிகள் சூடினேன். என்னை முறைக்கு முறை புடங்களிட்டாய் முழுமை கொள்கிறேன். அலைகள் பொங்கும் காட்டு வெள்ளமாக மீறினேன், நேற்று அணைகளிட்டாய் அமைதியோடும் ஆறு ஆகினேன். அணைகளிட்டாய் அமைதி ஓடும் ஆறு ஆகினேன். முளைக்க விட்டாய் ஒளித்திசையில் முடிகள் சூடினேன். என்னை முறைக்கு முறை புடங்களிட்டாய் முழுமை கொள்கிறேன். கடையனான எனக்கும் வந்து கருணை காட்டினாய், கடையனான எனக்கும் வந்து கருணை காட்டினாய், எந்த கருத்துமற்ற என் புலம்பல் கவிதையாக்கினாய். கடையனான எனக்கும் வந்து கருணை காட்டினாய், எந்த கருத்துமற்ற என் புலம்பல் கவிதையாக்கினாய். கடும் பிழைகள் செய்ய வைத்தும் கவலையூட்டுவாய், ஆனால் கருக வைத்திடாது வாழ்வின் கருவை சொல்கிறாய். கடையனான எனக்கும் வந்து கருணை காட்டினாய், எந்த கருத்துமற்ற என் புலம்பல் கவிதையாக்கினாய். கடும் பிழைகள் செய்ய வைத்தும் கவலையூட்டுவாய், ஆனால் கருக வைத்திடாது வாழ்வின் கருவை சொல்கிறாய். உந்தன் வாசல் வந்து உள்ளம் உருக நிற்கிறேன், எந்தன் உயிர் கரைய அழுதுன் அன்பை மட்டும் கேட்கிறேன். உந்தன் வேலை யாவும் கண்டேன், உந்தன் வேலை யாவும் கண்டேன், யாவும் நன்மைக்கே செய்வாய் உணர வைத்தாய், உன்னை நம்பினேன் நடக்கிறேன். உந்தன் வாசல் வந்து உள்ளம் உருக நிற்கிறேன், எந்தன் உயிர் கரைய அழுதுன் அன்பை மட்டும் கேட்கிறேன். உந்தன் வேலை யாவும் கண்டேன், யாவும் நன்மைக்கே செய்வாய் உணர வைத்தாய், என்னை நம்பினேன் நடக்கிறேன்.